ஆதம் நபி காலத்தில் மக்கள் Allah ஒருவனை மட்டும் வணங்கி வந்தனர். பல தெய்வ நம்பிக்கை அப்போது இருக்கவில்லை. சிலை வணக்கமும் இருக்கவில்லை. அந்த மக்களில் மிகச் சிறந்த சிலர் இருந்தனர். அவர்கள் இறந்த பின்னர் அவர்கள் மீது பற்றுக்கொண்ட மக்கள் அவர்களின் சிலைகளை வடித்து வழிபட ஆரம்பித்தனர். இந்த சிலை வணக்கத்தை எதிர்த்து தீவிர பிரச்சாரத்தை செய்தார் பைபிளில் நோவா என்று அழைக்கப்படுகின்ற நூஹ் நபி. அவர் தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்கள் உலகில் வாழ்ந்தார். நீண்ட நெடிய காலம் அவர் பிரச்சாரம் செய்தார். இருந்தாலும் அந்த மக்கள் சிலை வணக்கத்தில் மலை போல் உறுதியாக இருந்தனர். நூஹ் நபி இரவிலும் பகலிலும் பிரச்சாரம் செய்தார். கூட்டத்தில் பகிரங்கமாகவும் பிரச்சாரம் செய்தார். இரகசியமாகவும் பிரச்சாரம் செய்தார். அந்த மக்கள் நூஹ் நபியின் பேச்சை கேட்கவில்லை. ஆனால் அம்மக்கள் நூஹ் நபியுடன் முரட்டுத்தனமாகவே நடந்து கொண்டனர். அவர் பேச ஆரம்பித்தால் அவரது பேச்சை கேட்கக்கூடாது என காதில் விரலை வைத்து பொத்திக் கொள்வர். அவர் பேசும்போது அவரை அவமதிக்கும் விதத்தில் ஆடையை தூக்கி தலைமேல் போட்டுக் கொண்டனர். நூஹ் நபி கூறினார், உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். அவன் உங்கள் மீது தொடர்மழையை பொழியச் செய்வான். உங்களுக்குச் செல்வங்களையும் ஆண்மக்களையும் வழங்குவான். உங்களுக்காக தோட்டங்களை ஆறுகளையும் உருவாக்குவான். ஏழு வானங்களை அடுக்கடுக்காக Allah படைத்துள்ளான் என்பதை நீங்கள் சிந்திக்கவில்லையா? சந்திரனை ஒளியாக ஆக்கினான், சூரியனை விளக்காக ஆக்கினான் என்று கூறினார். அவர்கள் நூஹ் நபிக்கு மாறு செய்தனர். அவர்கள் தங்கள் மக்களிடம் சொன்னார்கள், உங்கள் கடவுள்களை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். மேலும் அவர்கள் சிலைகளாக வணங்கிய வத்து, ஸ்வாவு, யகூஸ், யூக், நஸ்ஸர் ஆகியவற்றையும் வணங்குவதை விட்டுவிடாதீர்கள் என்று நூஹ் நபியின் சமுதாயம் கூறினர். மேலும் கூறினர், நூஹே, எங்களைப் போன்ற மனிதர் என்றே உங்களை கருதுகிறோம். படிப்பறிவில்லாத இழிந்தவர்களே உம்மை பின்பற்றுகிறார்கள். நூஹே, எங்களை விட உங்களுக்கு எந்தச் சிறப்பும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை. மாறாக உங்களை பொய்யர்கள் என்றே எண்ணுகிறோம் என்று நூஹின் சமுதாயம் கூறினர். நூஹ் நபி அதற்கு கூறினார், என் சமுதாயத்தினரே, இந்த பிரச்சாரத்திற்காக உங்களிடம் நான் எந்த பொருளாதாரத்தையும் கேட்கவில்லை. எனது கூலி Allah விடமே உள்ளது என்று கூறினார். அதற்கு நூஹ் நபியின் சமுதாயம் கூறினர், நூஹே, எங்களிடம் நீர் அதிகமாக வாதம் செய்துவிட்டீர். நீர் உண்மையாளராக இருந்தால் நீர் எங்களுக்கு எச்சரித்த Allah வின் தண்டனையை எங்களிடம் கொண்டு வாரும் என்று கூறினர். நூஹ் நபிக்கு Allah இறைச்செய்தி அறிவித்தான். உமது சமுதாயத்தில் இறை நம்பிக்கை கொண்டவர்களைத் தவிர இனி யாரும் இறை நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். எனது கட்டளைப்படி ஒரு கப்பலை கட்டுங்கள். தண்ணீர் மூலம் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் மூழ்கடிக்கப்படுபவர்கள் என்று நூஹ் நபிக்கு Allah வால் அறிவிக்கப்பட்டது.
Allah வின் கட்டளைப்படி நூஹ் நபி கப்பலை கட்டிக் கொண்டிருந்தார். அவரது சமுதாயப் பிரமுகர்கள் நூஹ் நபியை கடந்து செல்லும் போதெல்லாம் அவரை கேலி செய்தனர். நீங்கள் எங்களை கேலி செய்தால் நீங்கள் கேலி செய்வதைப் போன்று விரைவில் நாங்களும் உங்களை கேலி செய்வோம். இழிவுபடுத்தும் தண்டனை யாருக்கு வரும் என்பதையும் நிலையான தண்டனை யார் மீது இறங்கும் என்பதையும் அப்போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று நூஹ் நபி கூறினார். முடிவில் Allah வின் கட்டளை தண்டனையாக வந்தது. பூமியிலிருந்தும் வானத்திலிருந்தும் தண்ணீர் பொங்கிய போது உங்களது குடும்பத்தினரையும் இறை நம்பிக்கை கொண்டோரையும் அந்த கப்பலில் ஏற்றிக் கொள்ளுங்கள் என்று Allah கூறினான். நூஹ் நபியை ஏற்றுக்கொண்ட சிறு கூட்டம் கப்பலில் ஏறியது. அக்கப்பல் மலைகளைப் போன்ற பெரும் அலைகள் உருவாகி அதில் மிதந்தது. அப்பொழுது நூஹ் நபி அவரின் மகனை பார்த்து, என் அருமை மகனே, எங்களுடன் இந்த கப்பலில் ஏறிக்கொள். இறை மறுப்பாளர்களுடன் நீ ஆகிவிடாதே என்றார். இந்த தண்ணீரிலிருந்து என்னை காப்பாற்ற ஒரு மலையில் ஒதுங்கிக் கொள்வேன் என அவருடைய மகன் கூறினான். அப்பொழுது அவ்விருவருக்குமிடையே ஓர் அலை குறுக்கிட்டது. அப்போது அவன் அந்த அலையில் மூழ்கடிக்கப்பட்டான். Allah வானத்திற்கும் பூமிக்கும் கட்டளையிட்டான். பூமியே, உனது தண்ணீரை விழுங்கிக் கொள். வானமே, நீயும் நிறுத்திக்கொள் என்று கூறப்பட்டது. தண்ணீர் வடிந்தது. அவர்கள் பயணித்த அக்கப்பல் ஜூதி மலை மீது நிலை கொண்டது. முதல் மனிதர் ஆதம் நபிக்கு பிறகு அனுப்பப்பட்ட இறை தூதர் நூஹ் நபி. இந்த வெள்ளப்பெருக்கில் பூமி முழுவதும் அழிக்கப்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த வெள்ளப்பெருக்கில் ஏராளமான உயிரினங்கள் அழிந்தன. நூஹ் நபியின் காலத்தில் பூமியின் வரைபடம் இப்பொழுது இருப்பது போல் இருக்கவில்லை. இந்த வெள்ளப்பெருக்குக்குப் பிறகு ஒன்றாக இருந்த கண்டங்கள் பூமியின் சுழற்சி காரணமாக நகர்ந்து தற்போது இருக்கும் உலக வரைபடம் போல் பூமி மாறியது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள்.